குருவே துணை. ஐந்தாவது நாயன்மாராகிய மெய்ப்பொருள் நாயன்மாருடைய வரலாறினை நாம் இன்று சிந்திக்க உள்ளோம். மெய்ப்பொருள் நாயனார் பேர் பாருங்க, மெய்ப்பொருள். இதில் பொய்யே கிடையாது, சத்தியம் மட்டுமே நிறைந்த பொருள். அது என்ன அப்படின்றத இந்த நாயன்மாருடைய வாழ்க்கை மூலம் நாம் சிந்திக்கலாம். திருக்கோவிலூர் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தை ஆட்சி செய்திருந்த மன்னர் தான் இந்த மெய்ப்பொருள் நாயனார். மன்னராக இருந்து இறைவனை வழிபாடு செய்வது என்பது மிகப்பெரிய ஒரு சவால். அப்படி பல மன்னர்கள் சாமியை வணங்கியிருக்கிறாங்க. நம்ம சாதாரண தொழிலில் செய்யும் போதே நம்மளுக்கு டைம் இல்லைங்க, நேரம் இல்லைங்க கடவுளை வணங்குறதுக்குன்றோம். நாட்டுடைய மன்னர்களெல்லாம் கொண்டாடிய தெய்வம் சிவபெருமான். அப்படி இந்த மெய்ப்பொருள் நாயனார் என்ன பண்ணார்னா, இவருடைய ஆட்சி காலத்தில் சிவபெருமானை வழிபட்டு வணங்கி அரியணை ஏறுவார். நல்ல மக்களுக்கு தொண்டுகள் செய்தார். மக்களுக்கு அப்படியே சௌகரியமாக வச்சிருந்தார். யாருக்கும் எந்த துன்பம் இல்லாமல் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்து கொண்டிருந்தார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் 6 கால பூஜைகள் நடைபெற ஏற்பாடுகள் செய்தார். ஏழை எளியோர்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்தார். என்ன இவர்கிட்ட இருந்த சிறப்பு என்ன, அந்த நாயன்மாருடைய சிறப்பு என்னன்னா, திருநீரும் ருத்ராட்சமும் யார் தரித்திருக்கிறார்களோ அவர்களை சிவனாகவே பாவிப்பார். இதுதான் அவருடைய கான்செப்ட். என்னதுன்னா மெய்ப்பொருள். இந்த உலகத்துல நிலையானது எது? எந்த ஒரு பொருளை எரிச்சாலும் இறுதியில என்ன வரும்? சாம்பல் தான் வரும். அதுதான் மெய்ப்பொருள். நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய இந்த ஒரு இருப்பிடம், இந்த பயன்படுத்தக்கூடிய உடை, இந்த எல்லா பொருட்களும் பொய் பொருட்கள். பார்க்கும்போது இது ஒன்று தெரியும், இது எரிச்சா இதனுடைய ஒரிஜினல் என்ன? விபூதி தான். அதுதான் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளை சத்தியமாக கொண்டவர் இந்த நாயன்மார்கள். பார்க்கக்கூடிய யார் திருநீர் இட்டிருந்தாலும் அவர் சிவாம்சமாகவே பாவிக்க ஆரம்பித்தார். திருநீரை பூசி ருத்ராட்சம் போட்டுட்டு யார் வந்தாலும் அவர்களுக்கு கேட்பதை கொடுப்பார். ஏன்னா அவர் அவ்வளோ பக்தி கொண்டிருந்தார் அந்த திருநீற்றையும் ருத்ராட்சத்தையும். சிவ சின்னம் அது. ருத்ராட்சத்தை போடுறதுக்கு தயங்கவே வேணாம், எல்லாரும் போடலாம். 5 முக ருத்ராட்சம் எல்லாரும் அணியலாம், யாருக்கும் அந்த பாகுபாடே கிடையாது. எந்த நாளிலும் எந்த நேரத்திலும் அணியலாம், எந்த தீட்டும் கிடையாது. 5 முக ருத்ராட்சத்திற்கு எல்லாரும் அணியலாம். அப்படி திருநீரும் ருத்ராட்சத்தையும் அணிந்து வரக்கூடியவர்களை இவர் தெய்வமாகவே பார்க்க ஆரம்பித்தார். இவர் எதிரில் போருக்கு போனார்னா வெற்றி வாகை சூடிக்கொண்டு வருவார்.
ரொம்ப நாளாக இந்த திருக்கோவிலூருடைய ஆட்சியை கவுத்து நம்ம அந்த அரியணை ஏறணும்னு சொல்லி பக்கத்து நாட்டுடைய அரசன் முத்தநாதன் ஒருத்தர் மெய்ப்பொருள் நாயனாரை வீழ்த்தி அவர் அரியணை ஏறணும்னு ஆசைப்படுறார். அந்த மாதிரி ஒரு நாடு கிடைக்கணும், அந்த இடத்துல போய் நம்ம ஆட்சி செய்யணும்னு பல முறை இவரையே நோண்டி வம்பு இழுத்து போர் நடத்தினார். பல முறை போரிலே முத்தநாதன் தோற்று தோற்று போனார். இவர் முன்னாடி வந்து நிற்க முடியல அவரால். அதனால சூது புரிகிறார் முத்தநாதன். என்ன பண்ணணும், அவர் எப்படி அவரை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி உளவு பார்க்க வர சொல்றாங்க. உளவாளிகள் இவரை வந்து பார்த்துட்டு போய் அவர்கிட்ட சொல்லும் போது இவரை பற்றி என்ன தெரிகிறதுன்னா, இந்த அரசர் வந்து பயங்கரமான சிவபக்தர். அவர் காலில் வச்சார்னா ஜெயத்தோடு தான் திரும்புவார். அதனால அவரை போரில் வென்று நம்மளால் வர முடியாது, சூது செய்து தான் பண்ண முடியும். என்ன சூது பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஐயா யார் விபூதியும் ருத்ராட்சம் அணிந்திருக்கிறார்களோ அவர்களை சிவனாகவே பாவிக்கின்றார். வேற வழி இல்லை, அவரை அப்படிதான் அவரை பிடிக்க முடியும்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. உடனே என்ன பண்றார் முத்தநாதன், ஜடாமுடியை சும்மா பொய் வேடமாக மாற்றிக்கொண்டு காவி உடைகளை உணித்து கொண்டு ருத்ராட்ச மாலைகளை தரித்து கொண்டு திருநீர் பூசிக்கொண்டு கையில ஒரு ஓலையும் நடுவுல ஒரு வாளையும் எடுத்து போகிறார். மறைத்து கொண்டு சிவனடியார் போல அந்த அரண்மனைக்கு வருகிறார். அப்போ மெய்ப்பொருள் நாயனார் உள்ள இல்லை. அவர் அறையில வந்து ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார். அவர் பக்கத்துல இளவரசியார் இருந்தாங்க. அதனால அந்த பக்கம் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லி தத்தன் வந்து தடுக்கிறார். தடுக்கும்போது, இல்லை, இது முக்கியமான ஒரு செய்தி, நான் உடனடியாக நான் போய் அரசனை பார்க்கணும், எனக்கு வழிவிடு, ஒதுங்கி நில், நீ யார் தடுக்க, நான் ஒரு சிவனடியார்னு சொல்லி இந்த பொய் வேடதாரி உள்ள வந்துட்டார். அரசர் தூங்கிட்டு இருக்காரு, பக்கத்துல அவங்க ராணியார் இருக்காங்க. உள்ள நுழைஞ்சோடனே அவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏங்க இது மாதிரி எழுந்துருங்க, யாரோ சிவனடியார் வந்துருக்குன்னு விழித்து எழுந்தோடனே, பெருமானே ஐயா யார் நீங்களோ வந்திருக்கீங்களே, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறார். இது மாதிரி சிவபெருமானை பற்றி ஒரு அரிய ஒரு நூல் கிடைச்சிருக்குது, இதனுடைய விஷயங்களை உனக்கு எடுத்துரைப்பதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னார். அப்படியா, சொல்லுங்க பெருமானே, என்னுடைய பாக்கியம்னு சொல்றார். பேசும்பொழுது பெண்கள் இருக்கக்கூடாது, உன் மனைவியை போக சொல்லு அப்படின்னாரு. அம்மா நீங்கள் போ அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இந்த அறையில் யாரும் கிடையாது, வெளியே தத்தன் மட்டும் நிற்கிறார். அவருக்கு சந்தேகம் வந்தவர் மேலே. இந்த உரைகளை எடுத்து சொல்லுங்க அப்படின்னும் போது அவர் சொல்லிட்டே இருந்தார். இவர் விழுந்து கும்பிட வந்தார் பாருங்க மெய்ப்பொருள் நாயனார். உடனே அந்த ஓலைக்கு நடுவில் இருந்த வாளை எடுத்து மெய்ப்பொருள் நாயனாரை அப்படியே கத்தியால குத்திட்டார். குத்துப்பட்ட உடனேயும் அவர் அவரை எதிர்க்கலை. ஏன்னா அவர் நெற்றில திருநீர் பூசியிருக்கிறார்.
வெளியிருந்த தத்தன் சத்தம் கேட்டு உள்ள ஓடி வந்து அவரை தாக்க முயற்சிக்கிறார். இவர் என்ன பண்றார், தத்தனுடைய கையை பிடிச்சி தடுத்து, இது சிவ வேடம் போட்டு வந்திருக்கிறார், சிவனடியார், இவரை போய் தாக்குறியே நியாயமா, இவர் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவரை இப்படி விட்டா நகரம் முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் பரவிடுச்சு. அதுக்குள்ள இவரை இது மாதிரி நம்ம அரசனை வந்து ஒருத்தர் ஏமாத்தி வந்து குத்திட்டார் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் திரண்டு வந்துட்டாங்க அரண்மனைக்கு முன்னாடி. இப்போ இவர் எப்படி வெளியே போக முடியும்? இவர் பூசியிருக்கிறது திருநீரு ருத்ராட்சம். அதனால் என்ன பண்ணாரு இந்த மெய்ப்பொருள் நாயனார், தன் வலியையும் பொறுத்து கொண்டு தன்னை குத்துனவனை எதுவும் பண்ணக்கூடாது, இது சிவனடியார் அப்படின்னு சொல்லி இவரை பாதுகாத்து, இவர் பொய் வேடம்னு தெரிஞ்சிடுச்சு. தெரிஞ்சாலும் அவர் பூசியிருக்கிற திருநீருக்கும் ருத்ராட்சத்துக்கும் மடிப்பு கொடுத்து இவரை யாரும் எதுவும் செய்யக்கூடாது, இவரை அழைச்சி கொண்டு போய் ஊர் எல்லையில விட்டுட்டு வா தத்தான்னு அனுப்புறாரு. என்னுடைய வாக்கு, யாரும் இவர் எதுவும் பண்ணக்கூடாது, இவரை எட்டு போய் பாதுகாத்து அனுப்பிட்டு வா அப்படின்னு சொல்றார். அது வெறும் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறார். தத்தன் அழைத்து கொண்டு போய் ஊர் எல்லையில விட்டுட்டு திரும்பி வருகிறார். என்ன அவர் பாதுகாப்பா போனாரான்னு கேட்கிறார். ஐயா அந்த அவர் போயிட்டாரு, இப்படி விட சொல்லிட்டீங்களே அப்படின்னு. போயிட்டாரா, பாதுகாப்பா கிளம்பிட்டாரா? ஆமாங்க அப்படின்னோடனே அப்படியே உயிர் பிரியுது. ராஜா மன்னா எல்லாரும் வந்து அழுவும் போது எல்லாருக்கும் சொன்னார் ஒரு செய்தி. என்ன சொன்னார்னா, யார் திருநீர் அணிந்து ருத்ராட்சம் அணிகிறார்களோ அவர்களை சிவனாகவே பாவிக்க வேண்டும், இதுதான் என்னுடைய வாக்கு அப்படின்னு சொல்லிட்டு உயிர் பிரிகிறது. அப்படி உயிர் பிரிகிற நேரம் பெருமான் ரிஷபாரூடத்துல காட்சி கொடுத்து அன்பனே அப்படின்னு சொல்லி பெருமான் காட்சி கொடுத்து என்றும் நீ என்னோடு சிவபதத்தில் கலப்பாயாகன்னு அருள் அருள். அவர் கார்த்திகை மாதம் உத்தர நட்சத்திரத்திலே இந்த மெய்ப்பொருள் நாயனாருடைய குரு பூஜையானது நிகழ்கிறது. வெல்லுமா மிக வெல்ல மெய்ப்பொருளுக்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் போற்றி கொண்டாடுகிறார். அப்பேற்பட்ட அடியாருடைய திருவடிகளை வணங்கி நாமும் சிவகதி அடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மேலும் வருகின்ற ஜனவரி மாதம் 4வது வாரம் சத்சங்கம், இந்த வாட்டி 3வது வாரம் கிடையாது, அடியன் சபரிமலைக்கு போயிட்டு வர போகிறோம். அதனால் 4வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 26 குடியரசு தினம் அன்று ஞாயிற்றுக்கிழமை 4வது வாரம் 9வது சத்சங்கம் நடைபெற உள்ளது. இந்த சத்சங்கத்திற்கு அம்மாப்பேட்டை சேர்ந்த மாலதி தனசேகரன் குடும்பத்தார்கள் அன்னதானத்திற்கு உதவுகிறார்கள். மேலும் செம்பாக்கம் சேர்ந்த ஜம்புலிங்கம் மீனா தம்பதியர்கள் இணைந்து இந்த அன்னதானத்திற்கு உதவுகிறார்கள். அனைவரும் வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல பொன்னம்பல குருவுடைய அருளை பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.